Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
முடக்கத்தான் கீரையை இந்த மாதிரி சட்னி செய்யுங்க. வீட்டுல இருக்கிறவங்க இரண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மூட்டுவலி பிரச்சனை இருக்கா? சளி அதிகம் பிடித்துள்ளதா? அப்படியானால் முடக்கத்தான் கீரையை உணவில் சேர்த்து வாருங்கள். கீரைகளிலேயே அதிக மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரை என்றால் அது முடக்கத்தான் கீரை தான். இந்த கீரையை பெரும்பாலானோர் அரைத்து தோசை மாவுடன் சேர்த்து கலந்து தோசையாக சுட்டு சாப்பிடுவார்கள். ஆனால் அந்த கீரையை கொண்டு சட்னி செய்தால் இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக இந்த கீரையை கொண்டு சட்னி செய்வது மிகவும் சுலபம். மலச்சிக்கல், முடக்கு வாதம், சளி, மூலம் போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் தினமும் உட்கொண்டு வந்தால் விரைவில் நல்ல பலனை. உங்களுக்கு முடக்கத்தான் சட்னியை எப்படி செய்வதென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவில் முடக்கத்தான் கீரை சட்னியின் எளிய செய்முறை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து செய்து சுவைத்து எப்படி இருந்தது என்று எங்களுடன் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவையான பொருட்கள்: முடக்கத்தான் கீரை கால் கப், துருவிய தேங்காய் அரை கப், வரமிளகாய் மூன்று, பூண்டு இரண்டு முதல் மூன்று வரை பல், நல்லெண்ணெய் ஒன்று அரை டேபிள் ஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், புளி ஒரு சிறிய துண்டு, உப்பு சுவைக்கேற்ப, தண்ணீர் தேவையான அளவு. செய்முறை: முதலில் ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் குறைவான தீயில் வைத்து முடக்கத்தான் கீரையை ஏழு நிமிடம் வதக்க வேண்டும். பின் வதக்கிய முடக்கத்தான் கீரையை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பின்பு அதே வாணலியை அடுப்பில் வைத்து அதில் அரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் துருவிய தேங்காய், புளி, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து இரண்டு நிமிடம் நன்கு வதக்கி இறக்கி அதையும் குளிர வைக்க வேண்டும். பிறகு வதக்கிய பொருட்கள் அனைத்தையும் குளிர வைத்து மிக்சர் ஜாரில் போட்டு புளி, சுவைக்கேற்ப உப்பு மற்றும் நீரை சேர்த்து நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளித்து சட்னியுடன் சேர்த்து கலந்தால் சுவையான முடக்கத்தான் கீரை சட்னி தயார்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.